வணக்கம். Kerala மாநிலத்தில் 3 கிராமங்கள் பார்த்திங்கன்னா இன்றைக்கி மண்ணோட மண்ணாக அப்படியே புதைஞ்சு போய் அதில் 700க்கும் மேற்பட்ட வீடுகள் வந்து அந்த மண்ணுக்குள்ளே புதைஞ்சிருக்குன்னு சொல்கிறாங்க. அப்போ 700க்கும் மேற்பட்ட வீடுகள் அந்த மண்ணோட மண்ணாக புதைஞ்சிருக்குன்னு சொன்னால் அங்கே எத்தனை உயிர்கள் இன்றைக்கி போயிருக்கும் அப்படின்னு சொல்லி தான் நம்ம யோசிக்க வேண்டியது இருக்குது. அந்த உயிர்கள்லாம் என்னென்ன கனவுகளோடு இருந்திருக்கும், அந்த உயிர்களுக்கு இப்படி திடீர்னு இப்படி ஒரு சூழல் நேரும்னு சொல்லி கண்டிப்பாக தெரியாமல் தான் அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, தூங்கியிருக்காங்க. அந்த தூக்கத்திலேயே பார்த்திங்கன்னா அதிகாலையில் 4 அந்த 3 மணிக்கு பார்த்திங்கன்னா பெருவெள்ளமும் பெரு நிலச்சரிவும் அந்த ஒட்டுமொத்த மக்களையும் கொத்து கொத்தாக கொன்று குவிச்சிருச்சு. அதை கொன்று குவிச்சது மட்டும் இல்லாமல் அவங்கள அப்படியே அடித்து இழுத்துக்கிட்டு அப்படியே செதறடிக்கிறக்கூடிய அளவுக்கு அந்த மழை வெள்ளமும் அந்த மண் சரிவும் அந்த மக்களை இன்றைக்கி நிலக்குலைய வச்சிருச்சு. அவங்க உயிர்களை இழந்து, உடைமைகளை இழந்து, அவங்களோட பயன்படுத்தக்கூடிய அந்த கால்நடைகளில் தொடங்கி எல்லாத்தையும் இழந்து இன்றைக்கி அங்கே ஒரு பள்ளிக்கூடம் இருந்திருக்குங்க. அந்த பள்ளிக்கூடம் பார்த்திங்கன்னா இருந்ததுக்கான அடையாளமே தெரியாத அளவுக்கு மணலாக இருக்கக்கூடிய ஒரு சூழலை நம்ம பார்க்குறோம் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக இந்த இயற்கைக்கு முன்னாடி நாமெல்லாம் சாதாரணமானவர்கள் அப்படிங்கிறத வந்து நம்ம கண்டிப்பாக புரிஞ்சுக்கிறணும். அதனால் இயற்கையை வந்து நம்ம எப்படியெல்லாம் பாதுகாக்கணும் அப்படிங்கிறது நம்ம வந்து கண்டிப்பாக சிந்திச்சு செயல்படணும். அது மட்டும் இல்லாமல் அங்கே பலர் வந்து தங்களுடைய அந்த சொந்தங்களை இழந்துட்டு என்ன பண்ணுறாங்க, தேடி தேடி அழுதுகிட்டு அலையக்கூடிய அந்த சூழலை பார்க்கும்போது அங்கே மரண ஓலமும் அந்த துன்பியல் நிகழ்வுகள் தான் அங்கே வந்து மிக அதிகப்படியான அளவில் இருக்குது. அப்படிங்கும்போது இது மாதிரியான நிகழ்வு வருங்காலத்தில் எந்த மாநிலத்திலும் எந்த மனிதர்களுக்கும் ஏற்படக்கூடாது அப்படின்னு தான் நம்ம அதை வந்து திரும்ப வந்து சொல்ல வேண்டியது இருக்குது. காரணம் என்னென்னு கேட்டால் இது மிகப்பெரிய பேரிழப்பு. இந்த பேரிழப்பை அந்த கேரளா மாநிலம் எப்படி எதிர்கொள்ளுது அப்படின்னு சொல்லி யோசிக்கும்போது நம்ம அதை வந்து கற்பனையை செஞ்சு பார்க்க முடியலை. அதனால் அந்த கேரள மாநிலத்துக்கு கொடுக்க வேண்டிய நிதியெல்லாம் இந்த ஒன்றிய அரசு கொடுக்கணும். அவங்கள வந்து என்ன செய்யணும், பாதுகாத்து இன்னும் அவங்க வந்து அடுத்தடுத்த நிலைக்கு போகிறதுக்கு கண்டிப்பாக உதவி செய்யணும் அப்படின்னு சொல்லி நம்ம ஏற்கனவே வந்து ஒன்றிய அரசுக்கு நம்ம என்ன பண்ணியிருந்தோம், ஒரு வேண்டுகோளை வச்சுருந்தோம். அது மட்டும் இல்லாமல் அந்த கேரளா மாநிலத்துக்கு தமிழ்நாடு உள்ளிட்ட அனைத்து மாநிலங்களும் அதுக்கு நம்ம என்ன செய்யணும், உதவிக்கரம் நீட்ட வேண்டும் அப்படிங்கிறத வந்து நாம் இங்கே இருக்கக்கூடிய ஒவ்வொரு மனிதர்களை நேசிக்கக்கூடிய மனித ஆர்வலர்கள் எல்லாத்தையும் நாம் என்ன பண்ண வேண்டியது இருக்குது, கேட்டுக்கிற வேண்டியது இருக்குது. நாம் எல்லாருமே சேர்ந்து அவங்களுக்கு ஏதாவது உதவி செய்யணும் அப்படின்னா அது வந்து தமிழ்நாடு முதலமைச்சர் வழியாகவோ இல்லை அதுக்கப்புறம் அந்தந்த மாவட்ட நிர்வாகத்தின் வழியாகவோ அவங்களுக்கு எப்படி உதவி செய்யலாம் அப்படின்னு கேட்டு நம்ம அவங்களுக்கு இந்த உதவிக்கரம் நீட்டக்கூடிய ஒரு வேலையும் நம்ம தரப்புலேருந்து செய்வோம். நம்மால் முடிந்ததை அந்த பாதிக்கப்பட்ட மக்களுக்கு செய்வோம் அப்படிங்கிறத நம்ம வந்து உங்களுக்கு ஒரு வேண்டுகோளாக வைக்க வேண்டியது இருக்குது. அதனால தான் அவங்கள்ட்ட அதை கேட்டுக்கிறேன். அதே நேரத்தில் பார்த்திங்கன்னா Kerala மாநிலத்தில் தமிழர்கள் யாராக இருந்து அவங்க எதுவும் பேரிழப்புகளை சந்திச்சிருந்தாங்கன்னா அவங்களுக்கும் நிதியுதவி அளிக்கப்படும் அப்படின்னு சொல்லி தமிழ்நாடு சார்பாக சொல்லியிருக்காங்க. அங்கே ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த 9 பேர் அங்கே வந்து என்ன பண்ணியிருக்காங்க, தமிழர்கள் இறந்துருக்காங்கன்னு சொல்கிறாங்க. அது வந்து மிகப்பெரிய பேரிடர், ஒரு துன்பகரமான ஒரு செய்தி தான். இருந்தாலும் ஒட்டுமொத்த அந்த மக்களும் இங்கே இன்றைக்கி அல்லோலப்பட்டு நிற்கிறதுக்கு இந்த காலநிலை மாற்றம் தான் அப்படிங்கிறத நம்ம வந்து புரிஞ்சுக்கிட்டு இந்த காலநிலைக்கு எப்படி வந்து நம்ம சரி செய்ய முடியும் அப்படின்னு சொல்லி உலக நாடுகள் எல்லாம் பேசி, அதுவும் இந்திய நாடு வந்து ஒரு ஜனநாயக நாடு அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த ஜனநாயக நாட்டில் இங்கே ஆறுகள், ஏரிகள், குளங்கள், மலைகள் அது எல்லாத்தையுமே வந்து நம்ம இயற்கையோடு இயற்கையாக இருக்கிறதுக்கான வழிவகையை நம்ம செய்கிறதுக்கு என்னென்ன வழிமுறைகளை நம்ம பின்பற்றணுமோ அதை தொடர்ந்து பின்பற்றுவோம். அப்படி பின்பற்றும் போது தான் என்ன செய்ய முடியும்னா அந்த இயற்கைக்கு நம்மளால் சின்ன ஒரு உதவி செய்யக்கூடிய ஒரு நபர்களாக நாம் மாறுவோம். இயற்கையோட கோபம் வந்து இப்படி பொங்கி எழுந்து வரும்போது நம்மளால் ஒன்றும் செய்ய முடியாமல் பல உயிர்களை, பல ஆயிரம் உயிர்களை இன்றைக்கி இழந்துட்டு இன்றைக்கி தவிச்சுக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொன்னால் அதுக்கு நம்முடைய அந்த இயற்கை பற்றிய ஒரு அறிவின்மை தான் நமக்கு இப்படிப்பட்ட ஒரு பெரும் துயரம் ஏற்பட்டிருக்கோ அப்படின்னு கூட நம்ம யோசிக்க வேண்டியது இருக்குது. கண்டிப்பாக அதுக்கும் காரணம் இருக்குது. அதனால் மக்களாகிய நாம் இயற்கையை பாதுகாக்கிறதுலையும் மனிதர்களை நம்ம பாதுகாக்கிறதுலையும் மனித நேயத்தோடு நடந்துக்கிறதுலையும் நம்ம எப்போவுமே முன்னோடிகளாக இருக்கிறோம், இன்னும் இருப்போம் அப்படின்னு சொல்லி கண்டிப்பாக அந்த பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நம்மால் இயன்ற உதவிகளை செய்வோம். அது வந்து அவங்களுக்கு பேருதவியாக இருக்கும் என்று சொல்லி இது போன்ற சமூகம், அரசியல், பொருளாதாரம் மற்றும் விளிம்பு நிலை மக்களின் குரலாக ஒலிக்கும் தடி தாடிக்காரன் தடி யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மானமும் அறிவும் மனிதனுக்கு அழகு. நன்றி. நான் குமார்.